ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.
டிஎஃப்ஓ சீனிவாசனை சுட்டதற்கு பிறகு தலையை வெட்டினார். தலையை வெட்டியது மட்டுமல்ல, தலையை பொசுக்கினார். தலைமுடியெல்லாம் வாட்டினார். சேத்துக்குளியார் மனைவியிடமும் வீரப்பனாருடைய மனைவியிடம் கொடுத்து கால்பந்து விளையாட சொன்னார். பூசாரி கால்கள் விழுகிற இந்த 5 பேர், தனபாலு, முத்துக்குமார், ஐயன், ஐயன்துறை போன்றவர்கள்லாம் விழுகிற போது வீரப்பனாருடைய படை சுட்டு வீழ்த்துகிறது. 5 பேரையும் வீழ்த்துகிறார்கள். வீழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த 5 பேரையும் கூறு கூறாக வெட்டி காவிரி ஆற்றில் கொண்டு மீனுக்கு இரையாக போட்டார்கள். வெட்டிய இடத்தில் ரத்தம் சிந்தியதை கூட துப்பில்லாமல் அழித்து விட்டு போயிருக்கிறார்கள். தான் வளர்த்த 12 நாய்கள், செல்லமாக ஓவியமாக வேட்டைக்காக வளர்த்த நாய்களை அத்தனை நாய்களையும் உயிரோட தீ வச்சு கொளுத்தினவன் இந்த டிஎஃப்ஓ. வீரப்பனாருடைய செல்வாக்கு மிகுதியாக இருந்த போது காங்கிரஸ் சார்பிலே ராஜுகவுடா வெற்றி பெற வேண்டும் என்று வீரப்பனார் ஒவ்வொரு கிராமமாக போய் ஓட்டு கேட்கிறார். மக்கள் வீரப்பனாரை நம்பி ராஜுகவுடாவை வெற்றி பெற வைக்கிறார்கள். ஆத்திரமடைந்த நாகப்பா உடனடியாக டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்து, எப்படியாவது veerappan கதையை முடிச்சிரு, இந்தா துப்பாக்கி, எத்தனை வேணும் துப்பாக்கி. வீரப்பனாருடைய பங்காளிகள் தான் வீரப்பனார்ட்ட போய் சொல்கிறாங்க, உன் தங்கச்சியை கூத்தாயியா வச்சிருக்கிறான் டிஎஃப்ஓ சீனிவாசன். அந்த பங்காளிகள் தான் சொல்கிறான். வன்மத்தை ஏற்படுத்தியவர்களே அவர்கள் தான். இருந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்ததாக சொன்னவர்கள் வீரப்பனாருடைய பங்காளிகள். இன்னும் ஆத்திரம் மேலே கூடுது. தன்னை பிடிக்க வேண்டியவன் ஏன் தன்னுடைய தங்கையை கொண்டு வந்து சித்திரவதை செய்கிறான்? மான்கறி விருந்து நடக்கிறது. மான்கறி விருந்தில் சீடக்காய் அரைச்சி போட்டுடுறான். கண்ணாடி துகள்களை மாவு மாதிரி அரைச்சி குழம்புல கலந்துடுறது. கலந்து கொடுத்துட்டாங்க வீரப்பனாருக்கு. சாப்பிட்றாரு நல்லா. கடைசியாக 2 வாய் அள்ளும் போது தட்டில் நர நரன்னு வந்திருக்கு. என்ன நர நரன்னு வருது, ஏதோ கலந்துருப்பான் இல்லைன்னு பார்த்தா கண்ணாடி துகள். பாலிய நண்பரான டிபி பெருமாளிடம் ஓடி வருகிறார். ஏதோ கலந்துட்டாங்க பெருமாள், என்னை எப்படியாவது காப்பாற்று. koose munisamy veerappan கதையில் மிக முக்கியமான சம்பவமாக டிஎஃப்ஓ சீனிவாசன் என்கிற ஒருவர், வீரப்பனார் பல கொலைகள் செய்திருக்கலாம்.
Forest officer.
Forest officer. நான் கொலை என்று சொல்ல மாட்டேன், வதம் என்று சொல்லுவேன். வீரப்பனார் செய்த வதத்தில் மிக முக்கியமான வதம் தான் டிஎஃப்ஓ சீனிவாசன். எல்லாரையும் சுட்டு போட்டு போயிருப்பார். ஆனால் டிஎஃப்ஓ சீனிவாசனை சுட்டதற்கு பிறகு தலையை வெட்டினார். தலையை வெட்டி இருக்கு, நான் அதைத்தான் சொல்ல போறேன்.
அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
தலையை வெட்டியது மட்டுமல்ல, தன் கையில் வைத்திருந்த சீமனையை ஊற்றி தலையை பொசுக்கினார். மண்ணெண்ணையை ஊற்றி பொசுக்கினார். தலைமுடியெல்லாம் வாட்டினார். சேத்துக்குளியார் மனைவியிடமும் வீரப்பனாருடைய மனைவியிடம் கொடுத்து கால்பந்து விளையாட சொன்னார். ஆத்திரம் தீரவில்லை. அந்த மண்டை ஓடை எடுத்து கொண்டு போய் ஒச்சரப்பன் திருக்கோயில் இருக்கிற சூலாயுதத்தில் குத்தி வைத்தார். நான் செய்தது தவறென்றால் சாமியை எனக்கு தண்டனை கொடு.
நான் செய்தது சரிதான் என்றால் என் கனவில் வந்து உண்மையை சொல்லு என்று சொன்னார். ஒரு நாள் அவரது கனவில் அந்த சாமி உண்மையை சொன்னான், நீ செய்தது சரிதான், உனக்கு காணிக்கையாக 5 கிலோ எடை கொண்ட வெண்கல மணியை உன் திருத்தலத்தில் கட்டுகிறேன் என்று சத்தியமிட்டு வந்த வீரப்பனார் சில நாட்களுக்கு பிறகு அந்த திருத்தலத்தில் கொண்டே கோயில் மணியை கட்டுறாரு. உபயம் எம் வீரப்பன் எழுதியிருக்கும். இன்னைக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த கோயிலில் தொங்கும். அது எங்கே இருக்குது? அலங்காடில் 8 கிலோமீட்டர் 9 கிலோமீட்டர் உள்ளே போகணும். அந்த கோயில் தனியாக இருக்கும், ஆள் அரவாரம் இல்லாத ஒரு பகுதி, யானைகள் மட்டுமே உலாவக்கூடிய இடம். அவ்வப்பொழுது சிறுத்தைகள் வந்து ஓய்வெடுக்கிற நேரம். அப்படி ஒரு இடத்துல அந்த கோயில் இருக்குது. அந்த கோயிலில் தான் காட்டுப்பன்றிகள் அந்த தலையை எப்படியோ எடுத்துருச்சு. எடுத்து இருக்கிற உள்ளே இருக்கிற சில விஷயங்கள்லாம் தின்னு முடிச்சு விட்டு மண்டவோட மட்டும் ஒரு இடத்துல போட்டுருக்கு. அதை சில காட்டுவாசிகள், ஆடு மேய்க்கக்கூடியவர்கள், மாடு மேய்க்கக்கூடியவர்கள் பல மாதங்கள் கழித்து அந்த மண்டவோடை கண்டுபிடித்து கொடுத்தார்கள். அந்த உபயம் எம் வீரப்பன் என்று எழுதக்கூடிய அந்த மணி அந்த கோயிலிலே கட்டி தொங்குகிறது. அதிரடிப்படை தலைவராக இருந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் அந்த மணியை அவுத்துட்டு போனான். அவன் ஆட்கள் கொண்டே வச்சுக்கிறானுங்க. சாமி குத்தம் ஏதோ வந்துருச்சான். திருப்பி கொண்டாந்து கட்டுறாங்க. கட்டும் பொழுது என்ன செய்யறான்? உபயம் எம் வீரப்பனுக்கு முன்னாடி திருடன்னு இவங்களே எழுதி வைக்கிறாங்க. இன்றும் அந்த மணி சாட்சிகளாக தொங்குகிறது. டிஎஃப்ஓ சீனிவாசன் ஏன் இவ்வளவு வன்மம் வந்தது? 1987ஆம் ஆண்டு பெங்களூர் சார்க் மாநாடு நடைபெறுகிறது. இந்திய இலங்கை பிரதமர்கள் பேச்சுவார்த்தை தொடங்குகிற நகரமாக பெங்களூர் விளங்குகிறது. வீரப்பனார் அவர்கள் குண்டலுப்பேட்டை வனப்பகுதியில் தங்கியிருக்கிற போது டிஎஃப்ஓ சீனிவாசன் தலைமையிலான வனத்துறை சுற்றி வளைக்கிறது, தாக்குதல் தொடுக்கப்படுகிறது. வீரப்பனார் படையிலே இருந்த 60க்கும் மேற்பட்ட ஆயுதங்களை அள்ளிச் செல்கிறார் டிஎஃப்ஓ சீனிவாசன். கையிலே ஆயுதம் இல்லை வீரப்பனார் இடத்திலே. அங்கிருந்து தப்பித்து பெங்களூர் போகிறார். பவானி ராஜாமணி என்பவரை வர வைக்கிறார். அவர் தான் யானை தந்த லைசன்ஸ் வியாபாரி. யானை தந்தம் விற்பனை செய்வதற்காக சர்வதேச லைசன்ஸை வாங்கி வைத்திருப்பவன் தான் பவானி ராஜாமணி. அவனிடத்துல கேட்கிறார், ஏப்பா துப்பாக்கி வேணும், துப்பாக்கி இல்லை, ஏதாவது வாங்கி தர முடியும்? பெங்களூரில் இருக்கு, வாங்கி தரேன். நாகாலாந்து போனோம்னா நிறைய வாங்கலாம். சரி வாங்க பெங்களூர் போகலாம். 45,000 பணத்தோடு 1987 பெங்களூர் போகிறாங்க. ஒரு விடுதியிலே இருவரும் அறையெடுத்து தங்குகிறார்கள். கையிலே ஆளுக்கு ஒரு சாவி ஒப்படைக்கப்படுகிறது. வீரப்பனார் அவர்கள் அறையிலே படுத்து தூங்குகிறார். 10 மணிக்கு காலையில் இந்த வர்றேன்ட்டு போனவன் பவானி ராஜாமணி. பவானி ராஜாமணிக்கும் டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது.
வீரப்பன் அவர்களுக்கு தெரியாமலே.
தெரியாமலேயே. இவன் போய் டிஎஃப்ஓ சீனிவாசனை கூட்டிகிட்டு வந்துடுறான். மாலை 3 மணி. சாப்பிட்டீங்களான்னு அறையில் வந்து கேட்குறான். இல்லைன்னாரு. வாங்க நல்ல சாப்பாடாக சாப்பிட போம்னா. மெசஸ்டிக்கும் பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டல் இன்னைக்கு இருக்கு.
அங்கே போய் சாப்பிட போகிறாங்க. சாப்பிடுவதற்கு கையை கழுவி விட்டு வந்து உட்கார்றாரு. டிஎஃப்ஓ சீனிவாசன் தலைமையிலான வனத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்கிறார்கள். காவல்துறையிடம் ஒப்படைக்கிறார்கள். காவல்துறை 2 நாள் வச்சுக்கிறான். சார்க் மாநாடு நடைபெறுகிற போது அங்கே வந்து பாதுகாப்பு வளையம் 3 அடுக்கு பாதுகாப்பு வேண்டும், காவல்துறை அதிகாரிகள் பத்தாது, அதனால் இது வந்து வனத்துறை சம்பந்தப்பட்ட வழக்கு, இதை மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரியாக இருந்த டிஎஃப்ஓ சீனிவாசன்ட்டே ஒப்படைச்சிட்டு நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லி போலீஸுக்கு உத்தரவிட்டதற்கு பிறகு போலீஸ் வந்து என்ன செய்து சார்க் மாநாடு பாதுகாப்பு போயிடுறாங்க. வீரப்பனாரை டிஎஃப்ஓ சீனிவாசன் பெங்களூர் சங்கர் நகர் காவல் நிலையத்தில் வைத்து விசாரிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, அங்கிருந்து வீரப்பனாரை சுமார் 250 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கிற அன்றைக்கு மைசூர் மாவட்டம் சாம்ராஜ் நகர் தொகுதிக்கு உட்பட்ட பூதிப்படுகா என்கிற வனத்துறை பங்களா காட்டுக்குள்ள இருக்கு. அந்த பங்களாவுக்கு அழைத்து வருகிறார். 18 நாட்கள் அங்கே தங்க வைத்து கொடுமைப்படுத்தப்படுகிறார். நிர்வாண கோலத்தோடு செந்தட்டி கொண்டு அடித்தார்கள். செந்தட்டினா உங்களுக்கு தெரியுமா? ஒரு பச்சை இலை, லேசா தொட்டாவே அரிக்க ஆரம்பிச்சிடும். நிர்வாண கோலத்தோடு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை செந்தட்டி கொண்டு அடித்தான் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். திட்டம் தீட்டுகிறார்கள், இவனை உயிரோட விட்டோம்னா இன்னும் பல வேலையை பண்ணிடுவான், நாளை காலையில் இவனை கூட்டிய கொண்ட காட்டுக்குள்ளே ஓட விட்டு சுட்டு கொன்ற வேண்டியதான் முடிவெடுக்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த வனத்துறையை ஊழியர் ஒருவர், காடுவாச்சர் என்று சொல்வார்கள், அவர் வீரப்பனாருக்கு தூரத்து உறவினர். அவர் வந்து சொல்கிறாரு, ஆப்பிள நாளை காலையில் உன்னை சுட போகிறாங்க, எப்படியா தப்பிச்சுன்றார். வீரப்பனார் முடிவெடுக்கிறார். அன்றைக்கு இரவு படுத்து உறங்குகிறார். இந்த செய்தியை கேட்டுட்டு. அப்பொழுது அவருடைய தாயார் வந்து இறந்து போயிருந்த காலகட்டம். வீரப்பனாருடைய தாயார் புற்றுநோயால் இறந்து போயிருந்தார். அந்த தாய் வந்து கனவுல சொன்னதாக என்னிடத்திலே பதிவு பண்ணியிருக்கிறார், பேட்டிகளிலே அதை சொல்லியிருக்கிறார். படுத்திருந்தேன், அம்மா கனவுல வந்தாங்க, தப்பிச்சிருப்பா அவன் உசுருக்கு ஆபத்துன்னு வந்து கனவுல சொன்னுச்சு. சரி, நான் அப்போயே முடிவு எடுத்துட்டேன். அம்மா வந்து சொன்னதுக்கு பிறகு நாம் இங்கே இருந்தோம்னா நம்ம உசுரை கொன்றுவாங்க அப்படின்னு முடிவு எடுத்தேன். காடுவாச்சரிடம் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறார், டேய் நல்லெண்ணெய் இருந்தால் கொஞ்சம் கொண்டு வாடா. நல்லெண்ணெய் இல்லை, போய் கடையில் வாங்கிட்டு வா. கடையில் வாங்கிட்டு வந்து இரவு நேரம், மறுநாள் இரவு வனத்துறை ஊழியர்கள்லாம் சீட்டுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க ஒரு அறையில். இவர் என்ன பண்ணார், கை விலங்கு கழட்டி பார்க்குறாரு. நல்லெண்ணெயை ஊற்றி கழுவுனும் போது எளிமையாக அந்த கை விலங்கு வெளியில் வந்துடும். கழட்டி அங்கேயே வச்சுட்டு கழிவறை போய் கழிவறை ஜன்னலை உடைச்சு கம்பியை வளைச்சிட்டு அங்கேருந்து எகிரி குதிச்சு, எகிரி குதிச்சா காட்டு வழியாக போயிடுறாங்க. ஒரு மணி நேரமாக சீட்டு விளையாண்டு முடிச்சுட்டு வீரப்பனை பார்க்க அந்த வனத்துறை வர்றாங்க. வீரப்பனை காணும், தேடுறாங்க, கிடைக்கல. தான் உடுத்தி இருந்த சஃபாரி ட்ரெஸ்ஸோடு உடையோடு சுமார் 6 நாட்கள் பசியும் பட்டினியுமாய் கிடந்து காடுகளில் விளைந்து கிடந்த கலாக்காய் பழங்களை பிடுங்கி தின்று பசியாற்றி பச்சை நீரை குடித்துவிட்டு நல்லூர் என்கிற கர்நாடக தமிழக எல்லையில் இருக்கிற அமைந்திருக்கிற அந்த கிராமத்திற்கு போகிறார். ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட பெண்ணிடம் போய் உதவி கேட்கிறார். பசிக்குது, யாரப்பா நீ?
ஏமனூர்லேருந்து வந்தேன். எதுக்குப்பா? மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், 10 மாடை காணும், தேடினேன் எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு சொன்ன பிறகு கிளவி பதறி போய் பக்கத்து தெருவில் ஒரு பொண்ணு பூ பெய்தி இருக்கிறா. அந்த வீட்டில் நிகழ்ச்சி, அந்த வீட்டில் சோறு குழம்பெல்லாம் இருந்திருக்கு. அவ போய் வாங்கிட்டு வந்திருக்கு. இப்போ தாப்பா களி இருந்துச்சு, நான் சாப்பிட்டுட்டேன், காலையில் தான் இனிமேல் செய்யணும், அந்த சோறு வாங்கிட்டு வரேன் சாப்பிடு. சாப்பிட்ருக்கிறாரு. கறியும் சோறுமா சாப்பிட்டு இந்த கிளவி வச்சுருந்த கொள்ளு குழம்பு கொஞ்சோண்டு இருக்குது, அதையும் ஊற்றி கொடுத்துருக்கு. அதையும் சாப்பிட்டுப்புட்டு தண்ணியெல்லாம் குடிச்சுப்புட்டு அங்கே படுத்து உறங்கிட்டு மறுநாள் காலை அங்கிருந்து வெளியே போகிறார். புதிப்படுகாவில் வைத்து சித்திரவதை செய்யப்பட்ட முதல் அனுபவம் வீரப்பனார். ரெண்டாவது எது? தான் வளர்த்த 12 நாய்கள், செல்லமாக ஓவியமாக வேட்டைக்காக வளர்த்த நாய்களை அத்தனை நாய்களையும் உயிரோட தீ வச்சு கொளுத்தினவன் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். வீரப்பனார் வீட்டை தீ வைத்து கொளுத்தி இருக்கிறார்கள். 1979ஆம் ஆண்டு தன்னுடைய தோட்டத்தில் கட்டப்பட்ட பெருமாள் கோவிலில் உள்ளே இருந்த உடைக்க முடியாத உண்டியலை உடைத்து அதுக்குள்ள இருந்த காசையும் பொருளையும் பொன்னையும் கொள்ளையடித்தவன் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். இந்த பணம் இங்கே போனது சொல்றேன். செங்கப்பாடி கோபிநத்தத்தில் மாரியம்மன் திருத்தலம் இருக்கிறது. மாரியம்மன் திருத்தலம் யாராருக்கு பாக்கியம்னா அதுல வீரப்பனார் குடும்பத்துக்கும் பாக்கியமான கோயில். அங்க சிலை இருக்குது, கல்லு சிலை, மாரியம்மா சிலை. வீரப்பனுக்கு பாக்கியமானது என்று கருதிய டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த சிலையை அந்த ஊர் மக்கள்கிட்ட கொடுத்து கொண்டே ஆத்துல தூக்கி வீசுகிறான். அவன் இங்கே என்ன பண்ணிட்டானுங்க, கோபிநத்தத்துக்காரனுங்க சிலையை தூக்கி கொண்டு ஆற்றுல போடாமல் காவேரி ஆற்றுக்கு தான் கொண்டு போகிறாங்க. ஆற்று ஓரமாக இருக்கிற அடர்ந்த புதருக்குள்ள முளைச்சி வச்சுட்டு அங்கேருந்து வந்து ஐயா நாங்கள் ஆற்றுல வீசிட்டோம்னு சொல்லிட்டான். ஒரு 3 நாள் கழிச்சு இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் உடம்பு சரியில்லை, யதார்த்தமாக சாமி குத்தம் வந்துருச்சு ஐயா, நீங்கள் ஆற்றுல தூக்கி போட சொன்னீங்க, சாமி தான் உங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், அட போய் தூக்கிட்டு வாங்கடான்ட்டான். தூக்கிட்டு வராங்க. அந்த மாரியம்மன் கோயில் பழைய கோயிலை இடிச்சிட்டு புது கோயில் கட்டுவோம்னு தரமட்டமாக்கிட்டு புது கோயிலை இவர் கட்டுறாரு. எப்படி கட்டுறாரு? வீட்டுக்கு வீடு வரி வசூல் பண்ணி தான் வாங்கிய சம்பளத்தில் கொஞ்சம் போட்டு அங்கே வேலை செய்யக்கூடிய வன ஊழியர்களிடம் காசுகளை வசூல் பண்ணி அந்த மாரியம்மன் திருத்தலத்தை கட்டுகிறார். இன்றைக்கும் அந்த கோயில் அப்படி தான் இருக்குது. அவர் கட்டிய திருத்தலம் தான், மாற்று கருத்து இல்லை. அவர் கட்டலை, அவர் செலவழித்து கட்டலை, மக்கள் வரிப்பணத்தில் கட்டப்பட்ட கோயில். தான் சொந்த பாக்கியமான இந்த திருத்தலத்தில் உள்ள சிலையை தூக்கி கொண்டு போய் காவிரி ஆற்றுல போட சொன்னான்னா இவனுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்குன்னு சொல்லி வீரப்பனார் அவருடைய பேட்டியில் பதிவு பண்றாரு. இதை வன்மம் எப்படி வளர்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். கண்ணூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பிலே ராசு கவுடாவும் ஐக்கிய ஜனதாதளம் சார்பிலே நாகப்பாவும் போட்டியிடுகிறார். அந்த நாகப்பா தான் பிறகு 2001 வீரப்பனாரால் அழைத்து செல்லப்படுகிறார், எக்ஸ் மினிஸ்டர் நாகப்பா. அந்த தொகுதியில் வீரப்பனாருடைய செல்வாக்கு மிகுதியாக இருந்த போது காங்கிரஸ் சார்பிலே ராஜுகவுடா வெற்றி பெற வேண்டும் என்று வீரப்பனார் ஒவ்வொரு கிராமமாக போய் ஓட்டு கேட்கிறார். மக்கள் வீரப்பனாரை நம்பி ராஜுகவுடாவை வெற்றி பெற வைக்கிறார்கள். ஆத்திரமடைந்த நாகப்பா உடனடியாக டிஎஃப்ஓ சீனிவாசனை அழைத்து எப்படியாவது veerappan கதையை முடிச்சிரு, இந்தா துப்பாக்கி, எத்தனை வேணும் துப்பாக்கி? உடனே டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த துப்பாக்கியில் வாங்கி யார்கிட்ட கொடுக்குறாரு தெரியுமா?
வீரப்பனாருக்கு உறவினர்களான பங்காளிகளான கோட்டையூர் பங்காளிகள் தங்கவேலு மாதையன் வகைராவுக்கு அந்த துப்பாக்கிகள் பரிமாறப்படுகிறது. சரி, தங்கவேலு மாதையன் யார்? அந்த ஊரில் கொஞ்சம் அந்த அந்த பண்ணையாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த திமிரில் வாழ்ந்தவங்க. வேட்டையாடுவதில் மிகச்சிறந்தவர் யார்? வீரப்பனார். வீரப்பனார் வேட்டையாடுகிற போது வேட்டையாடப்படுகிற விலங்குகள் பாதி அவங்களுக்கும் கொடுக்கணும். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இவனை எப்படியாவது போட்டோம்னா நம்ம இந்த காடை நம்ம வச்சுக்கலாம், நம்ம வேட்டையாடிக்கலாம். வீரப்பனாரை போட்டு தள்ளுவதற்கு டிஎஃப்ஓ சீனிவாசன் நாகப்பாவிடமிருந்து துப்பாக்கி வாங்கி கொடுத்தார். தங்கவேலு மாதையை வந்து கொல்லணும்னு பார்க்குறாங்க. ஆனால் வீரப்பனார் அவர்கள் தங்கவேலு மாதையனை கோபிநத்தம் சங்கப்பாடிக்கு பக்கத்தில் அமைந்துள்ள கல்லட்டி என்கிற இடத்துல சுட்டுக் கொல்றார் ரெண்டு பேரையும். அதுதான் அவர் செய்த முதல் படுகொலை பரமசிவா. அதற்கப்புறம் ஒரு கொலை, அதற்கப்புறம் அந்த தங்கவேலு மாதையன் கொலை. எங்கே வன்மம் ஏற்பட்டது? அதற்கு பிறகு தங்கவேலு மாதையனுடைய வகைராக்களான தனபாலு முத்துக்குமார், ஐயந்துரை ஐயனன் போன்றவர்கள் எப்படியாவது வீரப்பனை முடிச்சாகணும்னு முடிவு பண்ணுறான். இப்போ சமாதான பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த 5 பங்காளிகளுக்கும் என்ன செய்யறான் டிஎஃப்ஓ சீனிவாசன்? அதே நாகப்பாவிடம் துப்பாக்கி வாங்கி கொடுக்கான். காட்டுக்குள்ள எங்கே வேணாலும் சுட்டுருக்கணும். இந்த காலகட்டத்தில் தான் அவரது தாயார் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை மிக மோசமாக இருந்தபோது குண்டல்பேட்டையில் தங்கியிருந்த வீரப்பனாருக்கு தகவல் வருகிறது. உடனடியாக தாயாரை பார்க்க வருகிறார். தாயாரை பார்க்க வருகிற போது 5 பங்காளிகள் எப்படியும் நம்ம பங்காளியை வீழ்த்திய வீரப்பனாரை சுட்டு கொன்று விட வேண்டும்னு துடியாக துடிச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தாய்கிட்ட வந்து பேசுகிறாரு. அப்போ தான் அம்மா சொல்கிறாங்க, அப்பா நீ என்னை பார்க்க வராத, உன் உசுருக்கு ஆபத்து இருக்கு, நான் செத்துருவேன், நீ வர வேண்டாம், எங்கேயாவது போய் பொழைச்சிக்கோ என்று தாய் சொல்லுவதை கேட்டுட்டு திருப்பியும் குண்டல்பேட்டை போயிடுறாரு. ஒரு வாரத்தில் அம்மா இறந்து போகிறாங்க. அம்மா இறந்த செய்தி தம்பி அர்ஜுனன் மூலமாக வீரப்பனாருக்கு தகவல் வருகிறது. பெற்ற தாய் இறந்ததுக்கு கூட வர முடியாமல் தடுத்தவர்கள் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசனும் அந்த பங்காளிகளும்.
அந்த கோபத்துல தான் அவரை கொன்னுடுறாரு.
இன்னும் இருக்கு.
ம்.
தங்கை மாரியம்மாள் சிறு வயதிலிருந்து சோளம் விளைந்திருக்கிற அந்த பூமியில் கிளிகளையும் குருவிகளையும் விரட்டுவதற்காக சோடி சேர்ந்து போனவர்கள் வீரப்பனாரும் வீரப்பனாருடைய தங்கை மாரியம்மாள். தட்டை வச்சு அடிச்சு கிளியை விரட்டினவங்க. பாசத்தோடு வளர்ந்த தங்கை தன்னுடைய சொந்த அத்த மகன் அர்ஜுனன் என்கிறவருக்கு, வீரப்பனாருடைய தம்பி பேரும் அர்ஜுனன் தான், வீரப்பனாருடைய சொந்த அத்தமையன் பேரும் அர்ஜுனன் தான். நாற்றாம்பாளையம்னு ஒரு ஊர், ஒகேனக்கல்ல இருந்து பக்கம். இங்கே நாற்றாம்பாளையத்தில் கட்டி கொடுக்குறாங்க 3 பிள்ளைங்க அவங்களுக்கு, சின்னஞ்சிறிய குழந்தைகள். இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் என்ன பண்ணுறான், அர்ஜுனனை கைது பண்ணுறான். எந்த அர்ஜுனனை? நாற்றாம்பாளையம் அர்ஜுனனை கைது பண்ணுறான். வீரப்பனாருடைய மைத்துனரை கைது பண்ணி மைசூர் சிறையில் கொண்டு அடைக்கிறாங்க. ஒரு வழக்கம் இல்லை. Veerappan என்கிற வீரப்பனாருடைய மைத்துனர் என்கிற ஒரே காரணத்திற்காக எந்த குற்றமும் செய்யாத அர்ஜுனனை மைசூர் சிறையில் கொண்டு போய் அடைத்தவர் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். கஷ்டப்படுது, 3 குழந்தைகளை வச்சுக்கிட்ட தங்கச்சி. இவன் போய் என்ன சொல்கிறான், நீ ஏன் கஷ்டப்படுற, உன் அண்ணன்ட்டு தோட்டம் துறவு நிறையா இருக்குது, அதை வந்து ஓட்டிக்கிட்டு அங்கே உட்காந்துக்கிட்டு பொழுதை போச்சுக்கிட்டு அதில் விளையிறதை வச்சுக்கிட்டு நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம்னு. இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் தான் நாற்றாம்பாளையத்தில் போய் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரான்.
3 பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து கோபிநத்தத்தில் குடி வைக்கிறான். குடி வச்சதுக்கு பிறகு என்னென்னா, அந்த டிஎஃப்ஓ சீனிவாசனுடைய மனைவி லேப் டெக்னீஷியன் முடிச்சது. அது என்ன பண்ணுது, அதனுடைய அறிவு பார்வையில் ஒரு மெடிக்கல் அந்த ஊரில் வைக்கிது. எதுக்கு வைக்கிறாங்க? அந்த கோபிநத்தத்திலிருந்து மெடிக்கல் மருந்து அவசரம்னா 40 கிலோமீட்டர் போனால் தான் மருந்து கடைக்கே போக முடியும். ஒன்று ஒடுக்காப்பள்ளம் போகணும், இல்லைன்னா மாதேஸ்வரன் மலை போகணும். இந்த பக்கம் வந்தால் கொளத்தூர் அல்லது மேட்டூர் தான் வரணும். அப்போ அங்கே ஒரு மருந்து கடையை வைப்போம் அப்படின்னு சொல்லி மருந்து கடையை வைக்கிறாங்க ஒரு வீட்டில். அந்த மருந்து கடையில் வேலைக்கு வைக்கிறான் இந்த மாரியாத்தால. எதுக்கு வைக்கணும்? என் கோபிநத்தத்தில் பெண்களே இல்லையா? செங்கப்பாடியில் பெண்களே இல்லையா? கோட்டையூரில் பெண்களே இல்லையா? ஏன் வீரப்பனாருடைய தங்கச்சியை கொண்டாந்து வேலைக்கு வைக்கணும்? வீரப்பனாருடைய பங்காளிகள் தான் வீரப்பனார்ட்ட போய் சொல்கிறாங்க, உன் தங்கச்சியை கூத்தாயியா வச்சிருக்கிறான் டிஎஃப்ஓ சீனிவாசன். அந்த பங்காளிகள் தான் சொல்கிறான். வன்மத்தை ஏற்படுத்தியவர்களே அவர்கள் தான். இருந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. இருந்ததாக சொன்னவர்கள் வீரப்பனாருடைய பங்காளிகள். இன்னும் ஆத்திரம் மேலே கூடுது. தன்னை பிடிக்க வேண்டியவன் ஏன் தன்னுடைய தங்கையை கொண்டு வந்து சித்திரவதை செய்கிறான்? தன்னை பிடிக்க துப்புள்ளாதவன் ஏன் மற்றவர்களை எல்லாம் துன்புறுத்துகிறான்? ஏன் நம்ம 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 வாழ்க்கையில் இவன் ஏன் இவ்வளவு தூரம் இவன் தலையிடணும்னு சொல்லி இவரே யோசிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, தங்கை மாரியம்மாளுக்கு கொடுத்த துன்பியல் தங்கை மாரியம்மா மருந்தை குடிச்சு செத்து போறாங்க. இந்த செய்தி தம்பி அர்ஜுனன் மூலமாக அண்ணனுக்கு தகவல் வருகிறது. அப்படியா, பார்த்துக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்னொரு காரியத்தையும் செய்தார் டிஎஃப்ஓ சீனிவாசன். வீரப்பனாரை பிடிக்க வேண்டும் என்பதற்காகவே வீரப்பனாருடைய பங்காளிகள் அத்தனை பேரையும் வீரப்பனை பற்றி பொய்யான கதைகளை சொல்லி தன்வயப்படுத்தி கொண்டார். உதவி செய்தவர்கள், உறவு முறையில் போய் பார்த்து வந்தவர்கள் அனைவரையும் பிரிக்கிறார். ஏன் பிரிக்கிறார்? பூதிப்படுகாவிலிருந்து தன் கையிலிருந்து தப்பித்து போன வீரப்பனாரை தானே பிடித்து அரசிடம் ஒப்படைத்தால் தான் தனக்குரிய மரியாதை கிடைக்கும் என்பதற்காகவே இவ்வளவு வேலைகளையும் செய்கிறார். மாரியம்மா கோயிலை கட்டி கொடுத்து குடமுழுக்கு விழா நடத்துறாரு. இப்போ தான் கிளைமேக்ஸுக்கு வர்றான். டிஎஃப்ஓ சீனிவாசன் வந்து என்ன செய்கிறாரு, வீரப்பனாருடைய பாலிய நண்பன், சின்ன வயசில் கோழி குண்டு அடிச்சுட்டு கபடி விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்ச பாலிய நண்பன் பெருமாள்னு ஒருத்தர், அவரை என்ன செய்கிறாங்க, டிஎஃப்ஓ சீனிவாசன் தன்வசப்படுத்தி, வா வீரப்பனை எப்படியாவது பிடிச்சிருக்கணும், நீ கொஞ்சம் உதவி பண்ணும். என்ன பண்ணணும்? போய் வீரப்பனை பார்த்துருவோம், பார்க்கலாம், எனக்கு செய்தி அனுப்புவான், சொல்லும் போது நான் அவனை கூட்டிகிட்டு போகிறேன். இதற்கிடையில் வீரப்பனார் அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார். அந்த 5 பங்காளிகள் கதை நான் கொஞ்சம் விட்டுருக்கிறேன். தனபாலு, முத்துக்குமார், ஐயனன், ஐயந்துரை போன்ற பங்காளிகள் வீரப்பனாயரை சுடுவதற்காக அலங்காட்டிற்குள் அலைந்து கொண்டிருக்கிற போது இந்த 5 பங்காளிகளும் தந்திரமாக என்ன செய்கிறாங்க, வீரப்பனாரை கூப்பிட்றாங்க. மாரியம்மா கோயில் திருவிழா நடக்குது, வந்துரு. எங்கே? கோட்டையூர் மாரியம்மன் கோயில் திருவிழா, கோபிநத்த மாரியம்மன் கோயில் இல்லை. உடனே இவர் நம்பி போகிறார். சமாதானமாக போகிறதுக்கு எல்லா பங்காளிகளும் ஒத்துக்கிட்டாங்க. சரி போவோம். அங்கே மான்கறி விருந்து நடக்கிறது. மான்கறி விருந்தில் சீடக்காய் அரைச்சி போட்டுடுறான். சீடக்காய்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
கண்ணாடி துகள்களை மாவு மாதிரி அரைச்சி குழம்புல கலந்துடுறது. கலந்து கொடுத்துட்டாங்க வீரப்பனாருக்கு. சாப்பிட்றாரு நல்லா. கடைசியாக 2 வாய் அள்ளும் போது தட்டில் நர நரன்னு வந்திருக்கு. என்ன நர நரன்னு வருது, ஏதோ கலந்துருப்பாங்களோன்னு பார்த்தா கண்ணாடி துகள். நம்மளை காலி பண்ண முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு முடிவு பண்ண. சாப்பிட்டு முடித்ததும் வயிறை பிராண்டி இருக்கிறது. ஓடி இருக்கிறார் கோபிநாத்தத்துக்கு. ஓடிய போய் ஒரு கடையில் போய் வாழைப்பழத்தை வாங்கி தின்றுக்கிறார். நிற்கலை. பாலிய நண்பரான டிபி பெருமாளிடம் ஓடி வருகிறார். ஏதோ கலந்துட்டாங்க பெருமாள், என்னை எப்படியாவது காப்பாற்று. மாட்டு வண்டியில் கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் மாட்டு வண்டியில் போய் ஒகேனக்கல் ஆற்ற பரிசலில் கடந்து திருப்பியும் அங்கேருந்து ஒரு மாட்டு வண்டி பிடிச்சி தருமபுரிக்கு வந்து மருத்துவமனையில் சேரும் பொழுது மருத்துவர்கள் கைவிரித்து விடுகிறார்கள். உடனடியாக வேலூர் அரசு பொது மருத்துவமனைக்கு மாற்றப்படுகிறார். அங்கே முதலுதவி சிகிச்சை அடைத்து கிட்டத்தட்ட 18 நாட்கள் அங்கேயும் மருத்துவமனையில் தங்கி.
ஆனா இந்த விஷயம் நடக்கும்போதெல்லாம் அவர் தேடப்படுற ஒரு குற்றவாளியா தான் இருக்காரு.
குற்றவாளி தான். அப்போல்லாம் 2 கொலை பண்ணிட்ட, மொத்தம் 4 கொலை பண்ணிட்டார். வனவிலங்குகளை வேட்டையாடிய வழக்குகள் இருக்கிறது. வேலூரில் வந்து சிகிச்சை எடுத்துட்டு திருப்பி போகும் பொழுதுதான் இனிமேல் பங்காளிகளை உயிரோடு விட்டால் நம் உயிருக்கு பேராபத்து என்று கருதிய வீரப்பனார் அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறாரு. இப்போ பூசாரிக்கிட்ட சொல்றாரு, நான் சமாதானமாக போயிடுறேன், பங்காளிகளை வர சொல்லு. கோயில் பூசாரிக்கிட்ட சொன்ன பிறகு கோயில் பூசாரி அந்த 5 பங்காளிகளையும் கூப்பிடுறாரு. இவர் வர்றாரு. வெத்தலையில் சத்தியம் பண்ணுறாங்க எல்லாருமே. வீரப்பனாரும் சத்தியம் செய்கிறார், நான் 5 பேரை நான் கொல்ல மாட்டேன் சத்தியம் செய்கிறார். சத்தியம் செஞ்சுட்டு பூசாரி காலில் இவர் கும்பிட்டு விழுந்துட்டு கோயில் சாமியில் போய் கும்பிட்டு விழுந்துட்டு வெளியில் வர்றாரு. 5 பங்காளிகளும் பூசாரி காலில் கொண்டு விழுகிறாங்க. பூசாரி கால்கள் விழுகிற இந்த 5 பேர், தனபாலு, முத்துக்குமார், ஐயன், ஐயன்துறை போன்றவர்கள்லாம் விழுகிற போது வீரப்பனாருடைய படை சுட்டு வீழ்த்துகிறது. 5 பேரையும் வீழ்த்துகிறார்கள். வீழ்த்தியதோடு மட்டுமல்லாமல் அந்த 5 பேரையும் கூறு கூறாக வெட்டி காவிரி ஆற்றுல கொண்டு மீனுக்கு இரையாக போட்டார்கள். வெட்டிய இடத்தில் ரத்தம் சிந்தியதை கூட துப்புள்ளாமல் அழித்து விட்டு போயிருக்கிறார்கள். அவ்வளவு வன்மத்தை எங்கிருந்து இவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் வீரப்பனார்கள். இவ்வளவு வன்மத்திற்கும் பின்னணியில் இருந்தவர் தான் இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன். பலான நாள் வருகிறது. அர்ஜுனனை கூப்பிடுறாரு, டேய் அர்ஜுனா, டிஎஃப்ஓ சீனிவாசன் நான் சரண்டர் ஆகிறேன்னு சொல்லி வர சொல்லு. எங்கே வர சொல்றது? இறக்கேகல்லா என்று கன்னட வார்த்தையில் சொல்வார்கள். இறக்கியம் பள்ளம். இறக்கியம் பள்ளம் என்பது கோபிநத்தத்திலிருந்து சுமார் 9 கிலோமீட்டர் அடர்ந்த காட்டிற்குள் ஓடை வருகிற இடம், தண்ணீர் ஓடி வருகிற இடம். அந்த பக்கம் மாதேஸ்வரன் மலை, அங்கே வர சொல்லு, நான் சரண்டர் ஆயிடுறேன்னு சொல்கிறேன். உடனே அர்ஜுனன் நேராக வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை பார்த்து, அண்ணே சரண்டர் ஆகிறாங்க, இது உங்கள் முன்னிலையில் ஆகிறோம்னு இருக்கு. அப்படியா, சரி நான் வர்றேன். உடனே டிபி பெருமாள்லாம் கூப்பிட்றாரு. கீரியான் வீரப்பனாருடைய சித்தப்பாவை கூப்பிட்றாரு. ஊரில் முக்கியஸ்தர்களை கூப்பிட்றாரு. இந்த மாதிரி வர சொல்லியிருக்கிறான், சரண்டர் ஆகணும்னு சொல்கிறான், வாங்க போவோம். அப்போ டிபி பெருமாள் சொல்கிறார், நீ அவனை நம்பாத, அவன் உன்னை ஏமாத்திடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது, வா பார்த்துக்குவோம். உடனே ஒரு லெட்டர் எழுதுறாரு. நான் காட்டிற்குள் வீரப்பனை சந்திக்க செல்கிறேன். என் உயிருக்கோ உடமைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அதுக்கு நானே முழு பொறுப்பு, வேற யாரும் பொறுப்பு இல்லைன்னு ஒரு கடிதத்தை எழுதி வனத்துறை பங்களாவில் இருந்த அலுவலகத்தில் அந்த டேபிள் மேலே எழுதி வச்சுட்டு கிளம்புறாரு. வீரப்பனாருடைய பெருந்தோட்டம் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயில் கட்டியிருக்கிறாருன்னு. அந்த கோயிலினுடைய தென்மேற்கு மூலையில் மிகப்பெரிய டேம் ஒன்று இருக்குது. அந்த டேமுடைய மூலையில் முனியப்பசாமி கோயில் பெருசாக இருக்குது, இன்றைக்கி இருக்குது.
பலமுறை அந்த கோயிலில் போய் நான் பார்த்துட்டு வந்தவன். அந்த கோயிலை வீரப்பனார் அடிக்கடி வணங்கிய தெய்வம். அங்கே போய் டிஎஃப்ஓ சீனிவாசன் வணங்குறாரு. அன்னைக்கு இரவு முழுக்க மழை, விடிய காலம் 3 மணிக்கு அந்த பயணம் தொடர்கிறது. மழை முடிந்ததற்கு பிறகு இந்த ஒரு 6-7 பேரோட அந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் அந்த காட்டுக்குள்ளே போகிறார். எங்கே? இறக்கியம்பள்ளத்துக்கு போகிறார். இங்கேருந்து நடந்து ஷூவை மாட்டிக்கிட்டு சகதி அதெல்லாம் கடந்து தான் போகிறார். போய் இறக்கியம்பள்ளத்தில் போய் இறங்குறாங்க. இறங்கி நான் அந்த பள்ளத்தை போய் நேரில் பார்வையிட்டு வந்தேன். ஒரு பெரிய மரம் இருக்குது. அந்த மரம் வந்து தூர், அதனுடைய வேர் பகுதியெல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்கும். அந்த தண்ணிக்குள்ளே இறங்கி தான் என்ன செய்கிறாரு, ஷூவெல்லாம் கழுவுறாரு. சகதியாக இருக்கிற ஷூவெல்லாம் டிஎஃப்ஓ சீனிவாசன் கழுவுகிற போது பக்கத்தில் ஊர் மக்கள் சுற்றி வர நிற்கிறாங்க. துல்லியமாக வீரப்பனார் துப்பாக்கி எடுத்து குறிவைத்து சுட்டு வீழ்த்துகிறார். தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போறாரு. எக்காரணத்தை கொண்டு டிபி பெருமாளை விட்டுறாங்கிற அவனையும் சுடுங்கடான்னு சொல்றாரு. பாலிய நண்பரை துரோகம், தெரிச்சு ஓடி போயிடுறாரு, தப்பிச்சு ஓடி போயிடுறாரு. ஊரில் போய் சொல்லிடுறாங்க, டிஎஃப்ஓவை veerappan சுட்டு கொண்டுட்டான். ஊர் பதறுகிறது. ஏன்னா ஒரு அரசு அதிகாரி, பெரிய அதிகாரி, மைசூர் மாவட்டத்தினுடைய வனத்துறை அதிகாரி, ஊர் பதறுது. ஏன்னா ஊரில் ஏற்கனவே சொல்லனா துயரங்களை இந்த அதிரடிப்படையும் அட்டூழியப்படையும் காவல்துறையும் அந்த மக்களை காவு வாங்கியிருக்கிறது, கற்பழித்திருக்கிறது, கொடூரமாக சிதைத்திருக்கிறது. அந்த கோபம் அந்த மக்கள்கிட்ட இருக்குதான். அந்த கோபம் யார் மீது திரும்பிச்சு தெரியுமா? அந்த மக்கள் வீரப்பனார் மீது திரும்பியது. இன்னொன்னையும் சொல்றேன், இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் அங்கே இருக்கிற வீரப்பனாரனுடைய சமூக கட்டமைப்பை சார்ந்தவர்களுக்கு 18 பேருக்கு இந்திரா காந்தி கூட்டு குடியிருப்பு திட்டத்தின் கீழே கூரை வீடுகளை ஓட்டு வீடுகளாக மாற்றும் திட்டத்தை ஒன்றை உருவாக்குனாங்க. அப்போ அந்த 18 வீடுக்கும் இவர் ஓட்டு வீடு கட்டி கொடுக்குறாரு. அந்த 18 வீடுக்காரன் யாருக்கு விசுவாசியாக இருப்பான்? டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு விசுவாசியாக இருப்பான். இவர் செத்தனைக்கு அந்த 18 பேரும் அங்கே வர்றான். அவர்கள் பரப்பிய குற்றச்சாட்டு தான் வீரப்பனால தான் அந்த ஊர் சிதைஞ்சது. எப்படி சிதையும்? வீரப்பனாருக்கும் காவல்துறைக்கும் வனத்துறைக்கும் பிரச்சனைனா காவல்துறையும் வனத்துறையும் வீரப்பனைத்தான் வேட்டையாடணுமே ஒழிய அங்கே இருக்கிற செங்கப்பாடி கோபிநத்த மக்களை எப்படி வேட்டையாட முடிந்தது?
அப்ப வீரப்பனை சுத்தி இத்தனை விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து அவரை பத்தி ஒவ்வொரு முறை பேசும்போதும் அவருடைய கதை முடிந்த பாடு இல்லை, ஏன்னா அவ்வளோ இருக்குல்ல. இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இந்த தொடர்ல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ நான் சொல்வது எல்லாமே வீரப்பனார் அவர்கள் nakeeran இதழுக்கு கொடுத்த பேட்டியில் இருக்கு. 12 நாய்களை கொன்னது, தன் வீட்டை கொளுத்தியது, கோயில் உண்டியலை உடைத்தது, பங்காளிகளுக்கு துப்பாக்கி கொடுத்து சுட சொன்னது, அது மட்டும் இல்லாமல் 18 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாரு. நான் கேட்குறேன், இந்த 18 பேருக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களா? அங்கே இருக்கிற பறையர்குடிக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களா? அங்கே இருக்கிற லம்பாடிக்கு வீடு கட்டி கொடுத்தாங்களா? அங்கே இருக்கிற செட்டியார்களுக்கு வீடு கட்டி கொடுத்தானா? அவங்களுக்கெல்லாம் ஏன் வீடு கட்டி கொடுக்கல? அவங்களுக்கெல்லாம் கட்டி கொடுத்தா வீரப்பனை காட்டி கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு வீடு கட்டி கொடுத்தா காட்டி கொடுப்பாங்க? சொந்த பங்காளிகள், சொந்த மாமா மச்சனை கட்டி கொடுத்தா வீரப்பனை காட்டி கொடுத்துருவான். இவருடைய திட்டம் அது, மறைமுகமான திட்டம். அதை வீரப்பனார் லாவகமாக உள்வாங்கி கொண்டு தான் இறக்கியம்பள்ளத்திற்கு வரவழைத்து சுட்டு கொண்டதோடு மட்டுமல்ல, இழுத்து கரைக்கு கொண்டு வந்து கழுத்தை அறுத்தார். கழுத்தை அறுத்தது மட்டுமல்ல, மண்ணெண்ணை ஊற்றி தலையை கொளுத்தி விட்டு கால்பந்து விளையாட வைத்தார். இப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய துரோகங்களை இந்த டிஎஃப்ஓ சீனிவாசன் செய்த காரணத்தால் தான் வீரப்பனார் இவ்வளவு பெரிய வன்மத்தை வைத்து வதம் செய்ய வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டார். அதை அவரே பதிவிடுகிறார்.
அதை துல்லியமாக இன்றைக்கு படமாக்கியிருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் ஏதோ தொய்வுகள் இருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரிகிறது. ஆனால் அண்ணன் இந்த படத்தை இயக்கியவர்கள் அதை கூர்ந்து இன்னும் உற்று கவனித்திருக்கலாமோ என்று தான் தோணுகிறது. ஏனென்றால் கோபிநத்தம் செங்கப்பாடி மக்களுக்கும் டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கும் என்ன உறவு? இன்னைக்கு அந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு தெரியுமா? வீரப்பனை ஆதரிக்கிற எவரும் அந்த ஊருக்குள் போக முடியாது. டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு அடிவரடிகளாக இருக்கிறார்கள். யார் இருக்கிறா? வீரப்பனாருடைய பங்காளிகளும் வீரப்பனாருடைய மாமனும் மச்சனும் இருக்கான். எதுக்கு இருக்கிறான்? 5க்கும் 10க்கும் மாரடிக்கிற கூட்டத்திற்கு மனமாறி போனவர்கள். அவர்கள் வனத்துறையோடு கூட்டு சேர்ந்து கொண்டார்கள், காவல்படையோடு கூட்டு சேர்ந்தார்கள். இப்போ அந்த மாரியம்மன் திருத்தலம் இருக்குல்ல, கோயிலுக்குள்ளேயே டிஎஃப்ஓ சீனிவாசனுக்கு முழு உருவ மிகப்பெரிய புகைப்படத்தை வைத்து மாலை போட்டு அழகு பார்க்குறான். மாரியாத்தாளுக்கு முன்னாடி இவனை வச்சு சாமி போடுறாங்க. அதோடு அவர்கள் நிற்கவில்லை. இப்பொழுது புதிதாக ஒரு சிலையை கோயிலுக்கு முன்னாலேயே திறந்திருக்காங்க. கோபிநத்தம் செங்கப்பாடி டிஎஃப்ஓ சீனிவாசன் அடையாளப்படுத்தினார். உலகமெல்லாம் பரவி இருக்கிற தமிழர்களுக்கு கோபிநத்தம் செங்கப்பாடி என்று சொன்னால் வீரப்பனார் பிறந்த மன்னா என்று கேட்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பெயரை உச்சத்திற்கு கொண்டு போய் வைத்து விட்டு சென்ற உன்னத தலைவர். அவர் பிறந்த மண்ணில் அவரை எதிர்த்து எவன் ஒருவன் களமாடினானோ அதே ஊரில் அவனுக்கு சிலை வைக்கிறார்களே, இதை விட வெக்கம் என்ன இருக்கிறது? இதைத்தான் இன்றைக்கு koose munisamy veerappanில் பதிவிட்டிருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், தொடர்ந்து நம்ம நிறைய அடுத்தடுத்த நேர்காணல் இன்னும் விரிவா பேசுவோம். ஏன்னா நேரம் ரொம்ப போய்கிட்டே இருக்கு. இந்த ஒரு நேர்காணல் இதை ஃபுல்லா பேசி முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நேரத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
2 லிட்டர் சன்லேண்ட் ஆயில் வாங்கினா 18 ரூபாய் மதிப்புள்ள சக்தி மசாலா மஞ்சள் தூள் ஃப்ரீ.